அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கார். எந்த இடத்திலும் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புதன் எட்டு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் படிப்புக்கு இடையூறு உண்டாகலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை அழுத்தும். குரு இரண்டாம் இடத்துல இருக்காரு. கொடுத்த கடனை திருப்பி கேட்டால் பகை வரும். சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருப்பதால உங்களுடைய சந்தோஷம் கெடுப்பதற்காக உறவினர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பதினோராம் வீட்டில் இருக்காரு. கடுமையாக உழைத்து கணிசமான லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. வெளிநாடு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. ராகு பன்னிரெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்காரு. இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கேது ஆறாம் இடத்துல இருக்காரு. வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கி உங்களுக்கு தலைவலி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. ஒரு பிரச்சனையை முடித்தால் இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு தலை தூக்கி நிற்கும். உங்களுடைய மனதை புரிய வைக்கும். மனைவியுடன் நீங்க மல்லு கட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்கள் லாபம் தரும் வகையில இருக்கு. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டுல வரவேண்டிய நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு தாமதமாகலாம். அலைச்சலால் உடல் சோர்வு உண்டாகக்கூடியதாக இருக்கு. புதன் ஏழு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. திட்டம் போட்டு உங்களுடைய சேமிப்பை உயர்த்துவீங்க. வியாபாரிகள் புதிய சாதனைகளை படைப்பாங்க. குரு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பத்தாம் இடத்துல இருக்காரு. தந்தையாருக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வழக்கறிஞர்கள் வாத திறமை புகழை கொண்டு வந்து சேர்க்கும். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுடைய தொழிலில் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. உறவினர்கள் குடும்பத்துக்குள் கடகத்தை ஏற்படுத்தி முயற்சி செய்வாங்க. செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. பூர்வீக சொத்துல வில்லங்கங்கள் ஏற்பட்டு நீதிமன்றம் செல்லக்கூடியதாக இருக்கு. புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. சில நேரங்கள்ல கூட இருப்பவரே உங்களுக்கு எதிரியாக நடக்கலாம். அதிரடியான முடிவுகளை எடுக்க நீங்க தயங்க மாட்டீங்க. குரு பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. புதிய வீடு கட்டுவதற்கான அஸ்திவாரம் தோன்றுவீங்க. சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. குடும்பத்தை விட்டு வெளியூர் பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மருத்துவர்கள் சீரிய முறையில வைத்தியம் பார்த்து சிறப்பு பெறுவாங்க. வழக்கறிஞர்களுக்கு இது வசந்த காலம். சந்திரனின் ராசி மாற்றங்கள் பல வகையான நன்மைகளை கொண்டு வரும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. பள்ளிக்கூடம் கட்டுவதற்கான முயற்சியில நீங்க இறங்குவீங்க.
ஆடு மாடு வளர்ப்பற அக்கறை காட்டக்கூடியதாக இருக்கு. புதன் ஐந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத இடத்துல உங்களுடைய தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களின் ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. படிப்படியாக முன்னேற துடிப்பாக வேலை தேடுபவர்களுக்கு தனியார் துறை ஊழியர்களும் சொத்து வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அரசு வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் சில சங்கடங்கள் உருவாகும். செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. சிறு வியாபாரிகள், சில்லறை வணிகர்கள் நல்ல ஒரு லாபம் பெறுவாங்க. புதன் நான்கு ஐந்தாம் வீட்டுல இருக்காரு. வெள்ளி பாத்திரங்கள் வாங்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல சில நல்ல காரியங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சூரிய பகவான் நான்காம் இடத்துல இருக்காரு. முதலீடுகளை அதிகரித்து உங்களுடைய தொழிலை துடிப்புடன் இறங்குவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த நண்பர்கள் உதவுவாங்க. சந்திரனின் நகர்வுகள் போட்டி பந்தயங்களுக்கு பாதகமாக அமையும். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. மாமனார் வீட்டுல இருந்த எதிர்பார்த்த பணம் கிடைக்காது. புதன் மூன்று நான்காம் இடத்துல இருக்காரு. மனைவியின் நச்சரிப்பு தாங்காமல் நகை வாங்கி கொடுப்பீங்க. துணி வியாபாரிகள் அதிகப்படியான லாபம் பார்ப்பாங்க. குரு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. திருமண நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்து கொள்வீங்க. சகோதரர்களின் திருமணத்தை பேசி முடிப்பீங்க. தாயாரின் பேச்சை கேட்டு குடும்பத்துல மனைவி பிரச்சனை செய்வாங்க. கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கார். சிக்கலான வழக்குகளை கூட வழக்கறிஞர்கள் வாத திறமையினால சின்ன பின்னமாக விடும். மருத்துவர்களின் மகத்துவம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழில்துறைக்கு மிகவும் உறுதுணையாக அமையும். ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. மனைவியின் தங்கையால் குடும்பத்துல குழப்பம் உண்டாகலாம். அதற்கு நீங்கள் காரணமாகி விடாதீங்க. புதன் இரண்டு மூன்றாம் இடத்துல இருக்காரு. திடீரென வியாபாரம், அரசாங்க வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதை சிறப்பாக நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. அரசு அதிகாரிகள் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். பொறுமையாக இருந்து அதனை கடந்து வாருங்கள். இல்லை என்றால் உங்களுடைய தொழிலுக்கு இடையூறு ஏற்படும். சந்திரனின் சஞ்சாரம் சில நன்மைகளை கொண்டு வரும். நீண்ட காலமாக வராத கடன் வசூலாகும். செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. மனைவியாலும் பிள்ளையாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகி உங்களுடைய மனதை காயப்படுத்தும் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் களை கட்டும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்காரு. சுயமாக முடிவெடுத்து சிலர் காதல் திருமணம் செய்வாங்க. நிச்சயமான திருமணம் நின்று போகும் வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சனி நான்காம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் விலகி போகும். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. திடீரென பண வரவு வந்து திக்குமுக்காட வைக்கும். கேது பதினோராம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக சுற்றுலா செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு.
தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் நகர்வுகள் சாதகத்தை தந்தாலும் பொருளாதார தடையை ஏற்படுத்தும். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. இடம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் மிகுந்த ஏற்றம் பெறுவீங்க. ரசனை ஏற்றவாறு வீடு மறுசீரமைப்பு செய்யக்கூடியதாக இருக்கு. புதன் பதினே பன்னிரெண்டு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல உள்ளவர்களே உங்கள் ஆலோசனைகளை கேட்க மாட்டாங்க. தேவையில்லாமல் அடுத்தவருடைய காரியங்களில் ஈடுபட்டு உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வீங்க. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. காதலித்து திருமணம் செய்தவர்களை சிலர் விவாகரத்து கேட்டு நீதிமன்றம் நாடுவாங்க. சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. கடுமையான வார்த்தைகளை உபயோகித்தால் உறவுகள் சிதறி போக வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. இரவு பகல் பாராமல் உழைத்து பண வரவை பெறுவீங்க. எதிர்கால நன்மைக்காக பொருளாதாரத்தை சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கு. ஆயுள் காப்பீட்டுல முதலீடு செய்வீங்க. சந்திரனின் கிரக மாற்றங்கள் வியாபாரத்துல மந்த நிலையை ஏற்படுத்தும். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. தாய் வழி சொத்து கைக்கு வருவது தள்ளி போகும். அது மட்டும் இல்லாமல் புதன் பதினொன்று பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க ஒப்பந்தங்கள் மூலமாக புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில மிக சிறப்பான ஒரு முன்னேற்றம் பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் பதினோராம் இடத்துல இருக்காரு. சிறிதாக தொடங்கிய தொழிலை பெரிய நிலைக்கு கொண்டு வர முயற்சி செய்வீங்க. அதற்காக நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் கமிஷன் வியாபாரத்துல கால் பதிக்க வைக்கும். சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. புதன் பத்து பதினோராம் இடத்துல இருக்காரு. மருத்துவர்கள் கடவுளாக மதிக்கப்படுவாங்க. குரு நான்காம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில பணம் வந்து உங்களுடைய தொழிலுக்கு மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய தரத்து வர ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. தொழிலில் போட்டியாளர்களை வெற்றி பெறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. மீன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அடுத்தவர்களுக்காக செய்கின்ற காரியம் உடனே நிறைவேறும். உங்களுக்காக செய்கின்ற காரியங்கள்ல சிறிய தடங்கள் ஏற்படும். சந்திரனின் கிரக மாற்றங்கள் எந்திரமாக வேலை பார்க்க வைக்கும். வெற்றி ஒன்றே குறிக்கோளாக நினைத்து பாடுபடுவீங்க. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. எதிரிகளின் சூழ்ச்சி வலைகளை நீங்க சின்ன பின்னமாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் உச்சக்கட்ட நடவடிக்கைகள் எடுக்கக்கூடியதாகவும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.